நம்ம சிறகடிக்க சீரியல் இன்னும் கொஞ்சம் வேகமாக கொண்டு போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, கதை எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் தெரியல. ஒரு பிரச்சனை நடந்தது, நகையை வந்து களவாண்டுட்டார் மனோஜ். அதை நோக்கி கதை போய்கிட்டு இருந்தது. இப்போ கதை எதை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. புதுசா ஒரு விஷயம் பண்றாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா, சுருதிக்கு ஒரு பயம் வருது. தான் வந்து மாசமா இருந்தா ரொம்ப கஷ்டப்படணும் போல அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி கதை எதை நோக்கி போக போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பா இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு கூட தெரியல. அந்த அளவுக்கு தான் கதை போய்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரமே கதைக்குள்ள வந்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா நிறைய ஸ்டோரி இருக்குது. ரோகிணியை பத்தின விஷயங்கள், விஜயா அண்ட் முத்து சொல்லாத ஒரு ரகசியம், இப்படி எக்கச்சக்க விஷயங்கள் கதைக்குள்ள இருக்கும்போது, அதை விட முக்கியமா மீனாவோட தம்பி, இப்படி நிறைய கதைகள் இருக்கும்போது இவங்க கதை புதுசு புதுசா உள்ள கொண்டு வர்றாங்க. அதெல்லாம் தவிர்த்துட்டு இருக்கிற கதைக்குள்ள போனாங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். சரி, இன்னைக்கு எபிசோட் நடந்த சில முக்கியமான விஷயங்களை நம்ம முழுசா பார்த்துலாம். ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா முத்து ஒரு கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தார்லே, அந்த காரை பாக்குறதுக்காக போறாரு. அங்க ரெண்டு கார் நல்லா இருக்குது, அதுல எந்த காரை வாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியல. அதனால நம்ம ஏன் மீனா கிட்ட ஐடியா கேட்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு கால் பண்ணி அங்க வர வைக்கிறாரு. மீனாவும் அங்க வந்துடுறாங்க. இந்த விஷயம் போன்லயே கூட சொல்லியிருக்கலாம், ஏன்னா இப்போதைக்கு கார் வாங்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்றதுக்காக தான் வராங்க. அதை போன்லயே சொல்லியிருக்கலாம், இல்லைங்க நம்ம யோசிச்சுக்கிறோம் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருக்கலாம். ஆனா அங்க கார் கம்பெனிக்கு வந்து ரெண்டு காரை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போதைக்கு நம்ம கார் முக்கியமா, அவசியமா, தேவைதானா, வீட்டுல என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கான வழியை பார்ப்போம், இப்போதைக்கு நமக்கு கார் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஆல்ரெடி முத்து வந்து சொல்லிட்டார் செல்வத்திட்ட, இங்க பாரு நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், அதற்கு அப்படியே ஆப்போசிட் அவ ஒரு விஷயம் சொல்லுவா பாரு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லிட்டாரு. அதே விஷயத்தை தான் நம்ம மீனாவும் வந்து செய்யறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போதைக்கு நமக்கு கார் வேண்டாம், நம்ம வந்து வீட்டுல இருக்கிற பிரச்சனையை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் சுருதியை காட்டுறாங்க. சுருதி டப்பிங் சீன்ல இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு கர்ப்பிணி பெண், அவங்களுக்கு வந்து குழந்தை பெத்துக்கிற ஒரு சீன் வருது. இதை பார்த்து அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. ஃபியூச்சர்ல நமக்கு இப்படிதான் நடக்குமோ, நம்ம வாழ்க்கை என்ன ஆகுறது, நமக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கும், ரொம்ப வலிக்கும் போல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்றாங்க. நீ என்னை பெத்தெடுக்கிறதுக்கு இப்படிதானமா கஷ்டப்பட்டிருப்ப, அப்ப நானும் இப்படிதான் கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பயம். அந்த பயம் எங்க கொண்டு போய் விட்டுருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரவி என் கிட்டக்கே நான் விடமாட்டேன் அப்படின்ற அளவுக்கு விட்டு இருக்குது. இந்த விஷயத்தை யாருக்கிட்ட டிஸ்கஷன் பண்றாங்க அப்படின்னா, ரோஹிணி அண்ட் சுருதி அப்புறம் மீனா, இவங்க மூணு பேரும் உட்காந்து இந்த விஷயத்தை பத்தி பேசும்போது ரோஹிணி வந்து அங்கதான் அவங்க வாய் விட்டுறாங்க. ஏதோ தனக்கு நடந்த மாதிரி கால் வலிக்கும், கை வலிக்கும், மூணாவது மாசம் இப்படி இருக்கும், அஞ்சாவது மாசம் இப்படி இருக்கும், ஏழாவது மாசம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தையை பெத்தெடுத்த மாதிரியே பேசும்போது தான் மீனாவுக்கு அங்க லைட்டா சந்தேகம் வருது. என்னது இது, எங்க என்னங்க சொல்றீங்க, நீங்க நிஜமாவே ஒரு குழந்தையை பெத்தெடுத்த மாதிரியே நீங்க பேசுறீங்களே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்ல எங்க பக்கத்து வீட்டுல எங்க அக்காவுக்கு சம்திங் ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அப்போதைக்கு ரோஹிணி தப்பிப்பாங்க. ஆனா உண்மை என்ன அப்படின்றது கூடிய சீக்கிரமே தெரிய வரும். அவங்க இப்போதைக்கு தப்பிக்கலாம், தன்னை மேல எந்த தப்பும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனா கண்டிப்பா அவங்க மாற்றுறதுக்கான நேரம் வரப்போகுது. கூடிய சீக்கிரமே அவங்க மாட்ட போறாங்க. அவங்க மாட்டணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, மனோஜுக்கு அடுத்த ஆப்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். மனோஜோட பிரச்சனை ஒரு பக்கம், இன்னொரு பிரச்சனை வந்து அவருக்கு வந்து புதுசா வருது. அந்த பிரச்சனை என்ன அப்படின்றத அடுத்த வீடியோல சொல்றேன். அந்த பிரச்சனையில இருந்து அவர் எப்படி தப்பிக்க போறார் அப்படின்னு சொல்லி தெரியல.
இப்போ நம்ம முத்து என்ன பண்றாரு அப்படின்னா மீனா சொன்னதை கேட்டுட்டு எப்படியாவது வீட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனையை சீக்கிரமே முடிச்சு வைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க பாட்டியை கூட்டு வராரு. பாட்டி வந்தா நிச்சயமா அந்த பிரச்சனை சரியாகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பாட்டி வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனி வர எபிசோட்ல தெரியும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.